Welcome to Pasanga Diaries. நான் உங்கள் சகா பார்த்திபன். வாழ்க்கையில யாருக்கிட்டையுமே எந்த விஷயம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொன்னா அது ஆணவம் தான் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? என்னைக்குமே இந்த ஆணவம் அப்படின்ற ஒரு விஷயம் என்னைக்கு வந்து தலைக்கு மேல போகுதோ அன்னைக்கே அவனுடைய வீழ்ச்சி ஆரம்பமாகுது அப்படின்னு சொல்லுவாங்க. ராவணனுடைய வீழ்ச்சிக்கு காரணமும் அதுதான். எப்படி தெரியுமா? ராவணன் கிட்ட இந்த போர் வேண்டாம் அப்படின்னு எல்லாரும் சொல்லும் போது நான் யாரை நம்பி இந்த போரை ஆரம்பிக்கல அப்படின்னு சொல்லுவான் ராவணன். அதுவும் எப்படி சொல்றான் தெரியுமா? என்னையே நோக்கியான் நெடும்பகை தேடிக்கொண்டேன் அப்படின்னு சொல்றான். அதாவது இந்த போரை நான் ஆரம்பிச்சதுக்கு காரணம் யாரை நம்பி நான் இந்த போரை ஆரம்பிக்கல அப்படின்னு சொல்றான். உற்றாரோ உறவுகளோ அண்ணனோ தம்பியோ மனைவியோ மகனோ யாராவது எனக்கு உதவுவாங்க அப்படிங்கிற நம்பிக்கையில நான் இந்த போரை துவங்கல, என்னையே நோக்கியான் நெடும்பகை தேடிக்கொண்டேன் அப்படின்னு சொல்றான். என்னதான் ராவணன் வந்து ஒரு ஒரு சிறந்த சிவபக்தனா காண்பிச்சாலும் அவனுக்குள்ள இருந்த அந்த ஆணவம் என்னைக்கு தலையை தூக்க ஆரம்பிச்சதோ அன்னையோட ராவணனுடைய வீழ்ச்சி ஆரம்பமாயிடுச்சு. ஆனா இதுல ஒரு விஷயத்த நல்லா தெரிஞ்சுக்கணும். நாம என்னதான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டாலும், என்னதான் கடவுளுடைய கருணை நமக்கு இருக்கு அப்படின்னு நாம நம்பினாலும், நாம எங்கேயாவது ஒரு இடத்துல செய்யக்கூடிய அந்த தவறு நிச்சயம் நம்ம மட்டும் இல்ல நம்முடைய தலைமுறையும் பாதிக்கும் அப்படிங்கிறது பெரியவங்களுடைய வாக்கா இருக்கு. ஆனா எப்பவுமே கடவுள்கிட்ட நாம இந்த கோரிக்கையை வைக்கிறோம் அந்த கோரிக்கையை வைக்கிறோம் அப்படின்லாம் கொடுக்கல் வாங்கலா கடவுளை பார்க்காம மாணிக்கவாசகர் ரொம்ப அழகா திருவாசகத்துல ஒரு வாக்கியம் சொல்லுவாங்க. ஒரு கடவுளுக்கும் மனுஷனுக்குமான உறவு எப்படிப்பட்டதா இருக்கணும் அப்படிங்கிறத ரொம்ப அழகா சொல்றாரு. உற்றாரை யான் வேண்டேன் ஊரு வேண்டேன் பேரு வேண்டேன் கற்றாரை யான் வேண்டேன் கற்பனவும் இனி அமையும் குற்றால தமன்துறையும் கூத்தாகானின் குறைகடலுக்கே கற்றாவின் மனம் போல கசிந்துருக வேண்டுவனே அப்படின்னு சொல்றாரு. எப்படி சொல்றாரு? எனக்கு உற்றார் வேண்டாம், உறவுகள் வேண்டாம், நான் கற்றது வேண்டாம், இனி கற்கப் போவதும் வேண்டாம், எனக்கு வேண்டியதெல்லாம் நீ மட்டும்தான். உனக்கும் எனக்குமான உறவு எப்படி இருக்கணும் தெரியுமா? அன்னைக்கு பிறந்த அந்த கண்ணுக்குட்டிக்கும் அந்த தாய் பசுவுக்கும் இடையே இருக்கக்கூடிய உறவு எப்படி இருக்கும்? இந்த தாயினுடைய மடியில பால் சுரக்கும்னு கண்ணுக்கு தெரியாது, அந்த கண்ணுக்குட்டிக்கு எப்படி பால் குடிக்கணும்னு தெரியாது, எதுவுமே இல்லாத அந்த வெற்றிடம் இயற்கை எப்படி நிரப்புதோ அது போல உனக்கும் எனக்குமான உறவு இருக்கணும் அப்படின்னு மாணிக்கவாசகர் சொல்றாரு. இந்த மாதிரியான மனநிலையோட கடவுளை நாம அணுகணும் அப்படின்னு சொன்னா நிச்சயம் நம்முடைய வாழ்க்கை ஒரு மேன்மை பெறும். இன்னைக்கு சனி மகா பிரதோஷம். அதுக்காக பசங்க டைரிஸ்ல இருந்து நாம இன்னைக்கு ஒரு கோவிலுக்கு வந்திருக்கோம். நிச்சயமா இந்த கோவில் உங்களுக்கு பிடிக்கும். ஒரு நல்ல விஷயத்தையும் பார்த்தோம் அப்படிங்கிற சந்தோஷத்தோட, நாங்களும் ஒரு நல்ல விஷயத்த உங்களுக்கு கொடுத்தோம் அப்படிங்கிற அதிகப்படியான நம்பிக்கையோட இன்னைக்கு பசங்க டைரிஸ்ல இருந்து நான் கிளம்புறேன். திரும்பவும் அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். உங்க மனசோட உறவாடக்கூடிய விஷயங்களை நீங்க எங்களோட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா பசங்க டைரிஸ் அப்படிங்கிற இமெயில் ஐடிக்கு உங்களுடைய கருத்துக்களை அனுப்புங்க. நிச்சயம் நாங்க உங்களோட இணைஞ்சிருக்கோம். கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பல வீடியோக்களோட உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சகா பார்த்திபன்.